Super singer season 11 வந்து ஸ்டார்ட் ஆக போகுதா? சிவா எடுத்த இந்த நடிகர் தட்டி பறிச்சுட்டாரா? jyothika இப்படியெல்லாம் சொல்றாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். super singer 11 சீக்கிரமா ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. அதாவது தமிழகத்தோட பிரம்மாண்ட குரலுக்கான தேடல் அப்படிங்கிற வரியோட ஆரம்பிக்கப்பட்ட சீனியர் சீசன் இப்ப வந்து நிறைய எபிசோட கடந்து வந்துருச்சு. நிறைய பேர் இதுல கலந்துகிட்டு பாடகர்கள் ஆயிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அந்த வகையில super singer senior season 11 வந்து சீக்கிரமா ஸ்டார்ட் ஆக இருக்கு. 10வது சீசன் வரைக்குமே ஜூனியர் சீனியர்னு 2 சீசன்ல வெற்றி பெற்ற போட்டியாளர்கள் வந்து பங்கேற்க இருக்காங்களாம். புதிய 11வது சீசன்ல நடுவர்கள்ல மாற்றம் இருக்கிறதா சொல்றாங்க. வழக்கமா நடுவரா பங்கேற்கிற பாடகி அனுராதா கூட பாடகர் உன்னிகிருஷ்ணன், இசையமைப்பாளர் தமன் இவங்க எல்லாருமே கலந்துக்க இருக்காங்களாம். இதுல மிஸ்கின் அவரும் கலந்துக்க இருக்காராம். இந்த நிகழ்ச்சியை மாகாபா ஆனந்த் அவங்களும் பிரியங்கா அவங்களும் தான் தொகுத்து வழங்க இருக்காங்க. சீக்கிரமா இந்த 11 வரப்போகுது அப்படிங்கிற தகவல் கிடைச்சதுமே ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டம் தான் சொல்லலாங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சினிமாவில எந்த திரைப்படம் வந்து டாப் இடத்தை பிடிச்சாலும் அந்த படத்தை வேறொரு மொழியில ரீமேக் பண்ணுவாங்க. அதுதான் இப்ப இருக்கிற இயக்குநர்களோட வேலையா கூட இருக்குன்னு சொல்லலாம். சினிமாவில இருக்க டாப் படங்களை ரீமேக் செய்து பிரபல நடிகர்களை நடிக்க வச்சா படம் கலெக்ஷன்ல அல்லு அப்படின்னு இன்னொரு எண்ணமா கூட வச்சிருக்காங்க. அந்த வகையில கோர்ட் ஸ்டேட் வெஸ் எ நோபாடி அப்படிங்கிற இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான வரவேற்பை கொடுத்துச்சு. ராம் ஜெகதீஷ் அவருடைய இயக்கத்துல உருவான இந்த படம் 19 வயசு யுக்தமா குற்றச்சாட்டுல சிக்கியவனை சட்டத்துல வந்து முன்னிலைப்படுத்தும் வகையில கதையை வந்து எழுதியிருந்தாங்க. இந்த படத்தை வந்து தெலுங்கு திரைப்படம் ரீமேக் பண்ண இருக்காங்களாம். யார் ஹீரோ அப்படின்னு ஆவலோடு பேசிட்டு இருந்தாங்க. இந்த படத்துல pirashanth அவரை ஹீரோவா நடிக்க வைக்க வாய்ப்பு இருக்காம். ஆரம்பத்துல sivakarthikeyan அவர் தான் தேர்வாயிருக்காரு. ஆனா pirashanth அவருடைய அப்பா தியாகராஜர் அவரை வச்சு இந்த படத்துல ஒப்பந்தம் வாங்கி இருக்கிறதுனால சினிமா வட்டாரத்துல இது பேசு பொருளா மாறுச்சு. pirashanth அவர் என்னதான் சாக்லேட் பாயா இருந்தாலும் sivakarthikeyan அவர் இளைஞர்கள் மனசுல இடம் பிடிச்சிட்ட ஒரு ஹீரோன்னு சொல்லலாம். இவரை நம்மால விட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு இப்ப ரசிகர்கள் மத்தியில பேச்சு பொருளா மாறி இருக்கு. இதை விட ட்விஸ்ட் என்னன்னா, இந்த படத்துல தேவயானி அவங்களுடைய மகள் இனியா அவங்க தான் ஹீரோயினா நடிக்க இருக்காங்களாம். அதனால வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்க போகுதுன்னு. படம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சினிமாவில் அவங்களுக்கு எப்படி வரவேற்பு இருக்குங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, jyothika அவங்க ரொம்ப ரூல்ஸ் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வெளியாகி இருக்குங்க. இப்ப பாலாஜி அவருடைய இயக்கத்துல surya அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு கருப்பு இந்த படத்துல. இந்த படத்தோட அப்டேட் அடிக்கடி வந்துகிட்டு இருக்கு. அதுல surya அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு நிறைய போஸ்டர் வாழ்த்துக்கள் எல்லாம் வந்துச்சு. surya அவருடைய சிகரெட் அடிக்கிறது போன்ற போஸ்டர் எல்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. இதை பத்தி jyothika அவங்க பேசி இருக்கிறது அதிர்வலியை ஏற்படுத்தி இருக்கு. இப்ப ரீசெண்டா கருப்பு படத்தோட போஸ்டர் பார்த்து அதுல surya வோட லுக் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இவங்க சொன்னது ரசிகர்கள் மத்தியில பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு காலத்துல புகைப்பிடிக்கிறது குடிக்கிறது வேண்டான்னு பேசின jyothika இப்ப கணவரான surya வை பார்த்து மட்டும் பாராட்டுறாங்க, நியாயமானு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. மேலும் இது போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.